எங்கே பார்த்தாலும் கிருபையின் உபதேசம், கிருபையின் உபதேசம். இந்த கிருபையின் உபதேசத்தின் சுவிசேஷத்தை புறக்கணிக்கிற ஊழியர்களிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். சில ஊழியர்கள் கிருபையின் உபதேசத்தை சினிமா பாடல்கள் மூலமாகவும், சினிமா கதைகள் மூலமாகவும், தவறான வார்த்தைகள் மூலமாகவும் உபதேசத்து சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். இவர்களை பார்த்தவுடன் கிருபையின் உபதேச சுவிசேஷத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் யோவான் 1:17 வசனத்தில், எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இந்த வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபையின் சுவிசேஷம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிருபையின் சுவிசேஷத்தை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிற ஊழியர்களே, நீங்கள் பெற்ற ரட்சிப்பு இலவசமான கிருபையினாலே, சாபத்திலிருந்து விடுதலை கிருபையினாலே, நோயிலிருந்து விடுதலை கிருபையினாலே, தரித்திரத்திலிருந்து விடுதலை கிருபையினாலே, வரங்கள் கிருபையினாலே, ஆவியின் கனிகள் கிருபையினாலே, பரலோகத்தின் வாழ்க்கை கிருபையினாலே, நித்திய ஜீவன் கிருபையினாலே. இது அனைத்தும் மோசேவின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டதால் நமக்கு கிடைக்கவில்லை. இவைகள் அனைத்தும் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ஜீவன் கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததை நாம் விசுவாசிப்பதனால் இலவசமாக கிருபையினால் பெற்றுக்கொண்டோம். ஓ, அப்படியென்றால் சபையில் சினிமா பாடல் பாடலாமா? சினிமா கதைகள் சொல்லலாமா? தேவையில்லாத வார்த்தைகளை பேசலாமா? உங்களைப் போலதான் ஒருவர் இயேசுவின் சீஷராக இருந்த யோவானுக்கும் இந்த சந்தேகம் வந்தது. மார்க் 9:38, 39, 40ஆம் வசனத்தில் பாருங்கள். அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதைக் கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாதவனானதால் அவனை தடுத்தோம் என்றான். அதற்கு இயேசு, அவனை தடுக்க வேண்டாம், என் நாமத்தினாலே அற்புதம் செய்கிறவன் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான். இவர்கள் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் இயேசு நல்லவர் என்று அறிவிக்கிறார்கள். இவர்களை பற்றி யோவான் இயேசுவிடம் கேட்கும் பொழுது இயேசு யோவானை பார்த்து தடை செய்ய வேண்டாம் என்றார். 40ஆம் வசனத்தில், நமக்கு விரோதமாயிராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். அப்படியென்றால் அந்த மாதிரி ஊழியக்காரன் கூட இயேசுவின் பட்சத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஜெபித்தால் தான் விடுதலை, துதித்தால் தான் விடுதலை, கைகளை தட்டினால் விடுதலை, உபவாசித்தால் விடுதலை, அல்லேலூயா என்று சொன்னால் தான் விடுதலை, தசமபாகம் கொடுத்தால்தான் விடுதலையின் ஆசீர்வாதம், 1000 ஸ்தோத்திர பலிகள் சொன்னால் தான் விடுதலை, வேதத்தை முழுவதும் வாசித்தால் தான் விடுதலை, கட்டளைகளை கற்பனைகளை நிறைவேற்றினால் தான் விடுதலை, இன்னும் அநேக காரியங்களை விடுதலைக்காக நிபந்தனையாக மோசேவின் நியாயப்பிரமாணத்தை விசுவாசிகளிடம் முன்வைக்கிறீர்கள். நீங்கள் அவர்கள் முன் நியாயப்பிரமாணத்தை முன்வைப்பதால் இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது. ஏசாயா 29:13. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். யோவான் 8:32. இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக மரித்து தேவனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து என்றென்றைக்கும் ஜீவன் உள்ளவராய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். இந்த வெற்றியை சொல்வதே சத்தியம். ஆனால் நீங்கள் அந்தரங்கமாக செய்ய வேண்டியதை வெளிரங்கமாக செய்ய சொல்கிறீர்கள். நாம் நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாக வாழ்வதற்கு கிறிஸ்து பிறக்கும் முன் காலகட்டத்தில் வாழவில்லை. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். கிறிஸ்து பிறந்த பின் கிருபையின் காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பாகத்தில் பார்ப்போம். ஆமேன். நான் உங்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் ஊழியன், உங்கள் சகோதரன் யுவராஜ்.